ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பரம்பரை வந்தவன் தானா? ஏய், 100 என்ன 1000 என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். மயில் சும்மா இருந்த அழகிலமா மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
இந்த பொன்னாட்டியை நாசமாக்கக்கூடிய பல காரியங்கள்ல ஈடுபட்டிருக்கிற சதிக்கூட்டம். இதனால எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போச்சு. பல தாய்மார்கள் கண்ணீர் விடுறாங்க. இவங்கெல்லாம் யாரு கூட தொடர்பு வச்சிருக்காங்க, இவங்களுக்கு கூலி கொடுக்கிற எஜமான யார், இதைத்தான் நாம கண்டுபிடிக்கணும். மரத்தினுடைய கிளைகளை மாத்திரம் வெட்டி பிரயோஜனம் இல்லப்பா, அதனுடைய ஆணி வேறையே அழிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒன்ன நான் அனுப்ப போறேன்.
நான் தயார் சார். ஓ, நீங்க இருக்கீங்களா சார்?
Very good,
நான் பார்க்குறேன் sir.
thank you very much Anand.
Thank you sir. நான் ஆனந்தா? நான் Ananda sir. Babu.
Hello, Delhi headquarter speaking. 115 தப்பிச்சு வரதாவும் எதிரிகள் துரத்திக்கிட்டு வரதாவும் பேசிக்கிட்டே இருந்தாரு. என்ன இது, திடீர்னு கனெக்ஷன் கட்டாயி போச்சு. வாங்க மிஸ்டர் ராமு. Congratulation, congratulation. உளவாளியா பகை நாட்டுக்குள்ள நுழைஞ்சி நம்ம நாட்டுக்கு எதிராக அங்க என்னென்ன சதித்திட்டங்கள் உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது சாதாரண காரியம் அல்ல. It is really a great achievement. Mister Ramu, நாங்கெல்லாம் உங்க வரவை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்தியாவெங்கும் பரவலா இருக்கிற தேச விரோத கூட்டம் தமிழகத்தை பொறுத்த வரையிலும் திருநகர் வட்டாரத்துல இருக்குன்னு நீங்க அனுப்பிச்ச செய்தியை வச்சு
வியாபாரிக்கு நடிகர்கள் எதுக்கு?
இருக்கார்.
அந்த கூட்டம் நாடகம் தான் நடத்துதான் பார்க்கணும். இவதான் அண்ணினுடைய தலைமை ஏஜென்ட். இவங்கெல்லாம் இவருக்கு துணையா இருந்தவங்க.
மிஸ்டர் ராமு, தேசத்தின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு நீங்க உங்க உயிரையும் மதிக்காம பாடுபட்டு வெற்றியை தேடி தந்திருக்கீங்க. அதுக்காக இந்த நாடே உங்களை வாழ்த்து. I wish you all success.
இதுவரை நான் மனிதனுக்கு மருத்துவம் பார்த்தேன். இனி என் தாயகத்துக்கு மருத்துவம் பார்க்க போகிறேன். இன்றுதான் என் லட்சிய பயணம் துவங்குகிறது. நம் தாயகம் முதலில் விடுதலை பெற வேண்டும். இனிமேல் உங்களுக்கும் இதுவே எண்ணம், இதுவே லட்சியம், இதுவே உயிர் மூச்சு. நினைவிருக்கட்டும்.
மகிழ்ச்சி. நண்பர்களே, புறப்படுங்கள், நமக்கெல்லாம் விடுதலை. நாங்கள் வேண்டுவது எங்கள் தாயகத்தின் விடுதலை, அதுவே எங்கள் லட்சியம்.